வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து சைடிஷ் ஆச்சு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், ஆம்லேட்டு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் 65. ஓகே, சாரி வாய் குளறுது. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிடல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு தான் வைக்க சொன்னேன், வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையும் செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு குழம்பா வச்சு சாப்பிடணும், அவ்வளோ அருமை. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தில் ஒரு நாள் தான் இனிமேல் வீடியோ போட முடியும். ஏன்னா ஸோ வேறு வேலையும் நடந்துகிட்ருக்கு, நம்ம கடையும் பார்த்துட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் தான் வீடியோ வரும். வாரத்தில் ஒரு நாள் தான் என்னோடய ஒய்ஃபுக்கு லீவு. அன்றைக்கும் இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கும் அவங்களுக்கு வேலை வச்சுட்டேன். எனக்கே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த வந்து கஷ்டத்தை வந்து பொருட்படுத்தாமல் இத்தனை வெரைட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல.
டெய்லி வீடியோ கேட்குறீங்க. டெய்லி வந்து எங்களால் முதல்ல வந்து டைம் கிடச்சது வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப சிக்கலாயிடுச்சு. கடை வாடகை, வீடு வாடகை, எல்லாமே வாடகைன்றதுனால எங்களால் சமாளிக்க முடியல. ஸோ அதனால் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை எக்ஸ்ட்ரா எடுத்து பண்ணணும் அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து டைம் கிடைக்கல. ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் தான் வீடியோ. மொதல் மொதல் அப்படி தான் போட்டுட்டு இருந்தோம். வாரத்தில் ஒரு நாள் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ திருப்பி அதே மாதிரி கண்டினியூ பண்ணுவோம். கொஞ்ச நாள் கழித்து டைம் கிடைக்கும்போது பார்ப்போம்.
நீ அதை பிசைஞ்சு வச்சுக்கிற சாப்பாடு பார்க்கறப்ப அப்படியே ஆசையா இருக்கு, அப்படியே சாப்பிடணும் போல. அந்த குழம்போட பிசைஞ்சு வச்சிருக்குல்ல.
நல்லாயிருக்கு, என்ன சூடாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னால் வர மாட்டேங்கிற. ம்.
கொஞ்சம் ஆறட்டு பனியாக கையே சுடுது.
நான் 2 மணிக்குள்ள ஆகாது சாப்பாடு நினைச்சேன்.
ம்
2 மணிக்குள்ள சாப்பாடு வேலை ஆகாதுன்னு நினைச்சேன், ஆயிடுச்சு.
உங்கள் கையில் தான் இருக்குது. அரை மணி நேரத்தில் ஆகுது, ஒரு மணி நேரத்தில் ஆகுதுன்னா. இருமு இருமு நல்லா இருமு.
என்ன தேவை?
ம் ஒன்றை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், இதுக்குள்ளே காணோம். பைத்தியம். நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னால் வர மாட்டேங்கிறா, இருமிக்கிட்டு உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் தான் டைம் இருக்குது. சரி வா போயிட்டு வரணும்னு பார்த்தேன், வர மாட்டேங்கிறேன். சரியாக போகும் சரியாக போகணுமே இருக்குது, ஒரு வாரமாக இருக்குது.
நானும் சரியா போயிடும் சரியா போயிடும் நினைச்சுன்னே இருக்கேன்.
ம்
அது உடம்பு இன்னும் இருக்க இருக்க ரொம்ப கஷ்டம் கொடுக்குது.
காய்ச்சல் சரியாக போச்சு, அந்த இருமல் இன்னும் இருக்குது பார்த்தியா? சளி இன்னும் இருக்கு உனக்கு. தூரமாக இருக்கு,
ம்?
தூரமாக இருக்கு.
அது தூரமா இருக்கா?
இந்த மொச்சக்கட்டை கூட கருவாடு கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அது கருவாட்டு குழம்பு.
மொச்சக்கட்டை கத்திரிக்காய் கருவாடு குழம்பு, கத்திரிக்காய் போட்டு.
நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம். ம்.
நம்ம செய்யணும் நல்லா இருக்கும். நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்காதுன்னு நினச்சி செஞ்சேன். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சேன், சூப்பராக வந்து.
சூப்பராக இருக்குது. பா உப்பு
அதுலையா?
அப்படியே கல் உப்பு தானே போட்டிருப்பேன், ஒரு இடத்துல அப்படியே நிற்குது.
ரொம்ப கல்லுப்பு ஜாஸ்தி போட போட்டுருக்கல.
நுணுக்கி போடுப்பா.
ம். பொடி உப்பு நல்லதுக்கு இல்லைன்ட்டு தான் கல்லுப்பே போட்டுரு எல்லாரும் சொன்னாங்க. பீட்ரூட் நல்லா இருக்கு, இந்த மாதிரி பொரியல் பண்ணியிருக்கேன்.
ஏதோ ஒன்று காரமாக இருக்குது, காரம் அடிச்சு பிச்சுட்டு போகுது.
வெண்டைக்காவா பாவக்காவா தெரியல, காரமாகுது. இவ்வளோ நேரம் சாப்பாடு சாப்பிட்டேன், ஒன்றும் தெரியல எனக்கு. பொரியல் சாப்பிட்டு தான் காரம் தெரியுது.
என்னக்காயா
ம்.
என்ன காரம் போட்டிருக்கா?
ஆமாம், அதான் காரம்.
இதுலேயே ஒன்று காரம் போட்டிருக்கா.
குழம்புலாம் காரம் கிடையாது, கரெக்டாக இருக்குது.
இன்னும் 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
டைம் ஆகதான் செய்யும். இலை பெருசு இல்லை.
சாப்பாடு கம்மியாக தான் வச்சிருக்கேன், நான் நிறைய தான் வச்சிருக்கேன். இலை ரொம்ப பெருசா இருக்கு. அந்த காரத்தை சேர்த்து தின்னு ஏன் இப்படி வருது?
டெய்லி வீடியோ போட்டிருந்தப்போ ஒன்றும் தெரில.
வாரத்துக்கு ஒரு சாப்பிட்டா கஷ்டமா இருக்கும். என்ன பண்றது? என்னோட தலையெழுத்து அப்படி இருக்கு.
ஸோ இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. குழம்புல காரமாக இல்லை கூட்டில் காரமாக பொரியலில் காரமான்னு தெரியல. எதுலேயும் ஒன்றில் காரம் தூக்கலாயிடுச்சு. அப்படி வாய்ப்புல எரியுது. ஆனால் குழம்பு அட்டகாசம், சேஃப்டியாக சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக. காரத்தில் வாய் கூட உளருது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.